எல்லா கட்சிக்கும் அவங்கவுங்கள வளர்த்தலாங்கிறதுக்கு தான். அப்ப இந்த மாதிரி சொல்லும் போது தான் என்ன பண்றாரு, அண்ணாமலை ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்கிறார். நான் சொல்லல, எங்க தலைவர் சொல்லிட்டாரு பாத்தீங்களா, நாங்க தலைவர் சொல்றதை நான் பேசுறேன்னு சொல்லிட்டு இவருடைய ஐடியாவை பூராமே இவர் சொல்லணும்னு சொல்றது பூரா சொல்லிட்டு பாலத்துக்கு கேட்க பாருங்க, அமித்ஷா சொன்னது தானே நாங்க பேச முடியுங்கிறார். அடுத்த நாளே எடப்பாடி பேசுறாரு, அவரை மண்டி போட வச்சிருச்சு, மிரட்டி கூட்டணி போட வச்சிட்டாங்கன்னு திமுக கிளப்பிட்டு இருந்தாங்க அப்ப வரைக்கும். அப்ப அவர் சொல்றாரு, நான் யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை, எனக்கு கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம், யாரு கூட கூட்டணி வைக்கணும் யாரு கூட கூட்டணி வைக்க கூடாதுங்கிறது எங்களுடைய முடிவுங்க, நீங்க ஏங்க ஸ்டாலின் அதை கேட்கறீங்கன்றார்.
இன்னைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு ஒரு டெலிவிஷனுக்கு. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, அமமுகவும் என்டிஏ கூட்டணியில இருக்கா, நீங்க அங்கம் வகிக்கிற அந்த கூட்டணியில அமமுகவும் இருக்கான்னு கேட்டா வழக்கமா எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்லுவாரு? வாய்ப்பே இல்லை, கிடையாது, அவங்களுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுவாரு. இந்த முறை வந்து காலம்தான் பதில் சொல்லுன்னு சொல்றாரு. எந்த அர்த்தத்துல சொல்றாரு?
இல்லை, இப்ப வந்து அவங்க இவர் டிடிவி வந்து என்டிஏ கூட்டணியில இருக்காரு. இன்னைக்கு என்டிஏ, அதாவது இன்னைக்கே வந்து ஒவ்வொரு நாளும் அவங்க பேசுறது என்னன்னா, திமுக வீட்டுக்கு போகணுங்கிற கட்சி எந்த கட்சி அந்த சிந்தனை இருந்தா திமுகவை தோக்கடிக்கணுங்கிற ஒத்த சிந்தனை இருக்கக்கூடிய எந்த கட்சி வேணாலும் நம்ம கூட்டணிக்கு வரலான்னு தான் எடப்பாடி ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா டிடிவியை வந்து வெளிப்படையா சொல்லி டிடிவி அவர்களும் நீங்க வாங்க அப்படிங்கறத எந்த இடத்துலயுமே சொன்னதில்லை. ஆனா அவர் வைக்கக்கூடியது என்ன, திமுகவை தோக்கடிக்கணுங்கிற எந்த சக்தியா இருந்தாலும் இன்னைக்கு அவர் சீமானையும் வாங்கன்னு தானே கூப்பிடுறாங்க, விஜயும் வாங்கன்னு தானே கூப்பிடுறாங்க, எல்லா கட்சியும் வாங்கன்னு தான் கூப்பிடுறாங்க.
ஆனா அவங்க எல்லாரையும் விட டிடிவி ஓபிஎஸ் அப்படிங்கிறவங்க அவருக்கு ரொம்ப பிரச்சனைக்குரியவர்களா தானே அவர் பார்ப்பாரு, துரோகிகள் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க இவரை.
ஆமா, இதுல வந்து என்னன்னா இன்னைக்கு ஒரு கட்சிக்குள்ளார சேர்த்திக்க மாட்டார். ஆனா இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸும் இருக்காரு, டிடிவியும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பாரதிய ஜனதா கூட அவங்க கூட்டணி வைக்கும் போது அது என்டிஏ அலையன்ஸ். இப்ப அதிமுக என்டிஏக்குள்ளார வந்தனால அதிமுக வந்து ஓபிஎஸ்சியும் வெளியே போகணும் இல்ல டிடிவியும் வெளியே போகணும்னு எந்த இடத்துலயும் அவங்க நிர்பந்திக்கல. இதே வந்து ஏப்ரல் பதினொன்னாம் தேதி கூட்டணியை வந்து அமித்ஷா சென்னைக்கு வந்து எடப்பாடியார் அவர்கள் அமித்ஷா அவர்கள் ரெண்டு பேருமே இருந்து அனௌன்ஸ் பண்றாங்க. அப்ப வந்து தெளிவாகவே கேள்வி பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, அதிமுக ஏதாவது என்டிஏ கிட்ட உங்ககிட்ட பாரதிய ஜனதா கிட்ட ஏதாவது உங்களுக்கு அவங்க நிர்பந்தங்கள் வச்சிருக்காங்களா, கண்டிஷன்ஸ் ஏதாவது வச்சிருக்காங்களாங்கும் போது எந்த விதமான கண்டிஷன்ஸும் இல்லை. அந்த இடத்துல வந்து இந்த ஓபிஎஸ் பத்தி அங்க கேள்வி கேட்கப்படுது. அது அவங்களுடைய உட்கட்சியினுடைய பிரச்சனை. ஏன்னா அவங்க வந்து முயற்சி பண்ணது வந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய அதிமுகவை எடப்பாடி அவர்கள் சொல்றது வந்து நான் விலக்கி வச்ச ஆட்கள்னு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு அவர் அதிமுகவை வந்து ஒன்றுபடுத்தினா அதிமுகவுக்கும் பலம், கூட்டணிக்கும் அது பலம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனா எடப்பாடிக்கு வேற ஸ்டாண்ட் இருக்கலாம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஓபிஎஸ் யாரால வெளியே தள்ளப்பட்டாரு, டிடிவி யாரால வெளியே தள்ளப்பட்டாரு, சசிகலா யாரால வெளியே தள்ளப்பட்டாரு?
எடப்பாடி அவர் எடப்பாடி
இப்ப இந்த மூணு பேரும் தனித்தனியா இருக்கிற வரைக்கும் எடப்பாடிக்கு பிரச்சனை இல்லை. இந்த மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரே கட்சிக்குள்ளார இன்னைக்கு அதிமுக உள்ளார வந்தா இந்த மூணு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க?
எப்பயாவது வந்து எடப்பாடிக்கு நேரம் கிடைக்கும் போது ஏதாவது ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கு சா ஏன்னா எல்லாருமே மனிதர்கள் தானே. அப்ப அதுக்கு ஒரு சாத்தியக்கூறு இருக்குதுங்கிறது நமக்கே புரியும் போது எடப்பாடிக்கு அது புரியாதா? அதனால எடப்பாடியார் அவர்கள் அவங்களை மூணு பேர் கட்சிக்குள்ளார வந்து சேர்த்துக்க மாட்டாருங்கிறது என்னுடைய பார்வை.
இப்போ கூட்டணியில அவங்கள சேர்த்துக்கலான்ற இடத்துக்கு வந்துட்டாரா?
கட்டாயமா இருப்பாங்க, கட்டாயமா எந்த இடத்துலயும் வந்து இல்ல ஓபிஎஸ் கூட்டணியில வேண்டானோ இல்ல டிடிவி வந்து வேண்டான்னு சொல்றதோ எந்த வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு டிடிவிக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு மூணு மூன்றரை பர்சன்டேஜ் ஓட் ஷேர் இருக்கு இன்னைக்கு. அதனால வந்து அவங்க வந்து உங்களுடைய நோக்கம் என்ன சார்? திமுகவை தோக்கடிக்கணும். அப்ப திமுகவை தோக்கடிக்கணுங்கிற என்ன இருக்கிறவங்க பூரா உள்ளார வாங்கும் போது அதுல டிடிவி ஒதுங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஓபிஎஸ் ஒதுங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இப்ப ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு இல்லையா? டிடிவி தினகரன் நாளைக்கு எம்எல்ஏ கேண்டிடேட்டா நிக்கிறாருன்னா எடப்பாடி அவருக்கு பிரச்சாரம் பண்ணுவாரா? இல்ல எடப்பாடி பழனிசாமி நிக்கிற எடப்பாடி தொகுதிக்கு டிடிவி வந்து பிரச்சாரம் பண்ணுவாரா?
இதெல்லாம் அந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல வரும்போது தான் அது தெரிய வரும். இப்போ அவங்க இது அனௌன்ஸ் பண்ணும்போது கூட அமித்ஷா சொன்னதே கூட நாங்கள் காமன் மினிமம் ப்ரோக்ராம் பண்ணுவோம் அப்படிங்கும்போது அதுலலாம் இதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. யார் எத்தனை தொகுதி, ஏன்னா இது வரைக்கும் அதெல்லாம் எது பேச்சுவார்த்தையும் இல்லை. எத்தனை தொகுதியில் நிற்க போறாங்க, யாரு நிற்க போறாங்க, எந்த தொகுதி எந்த கட்சிக்கு, எத்தனை சீட்டு எந்த கட்சிக்கு, எதுவுமே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் உறுதியாக இருக்கிறது வந்து பாரதிய ஜனதா கூட்டணி, அதிமுக கூட்டணி, இது ரெண்டும் ஒன்று சேருது. கூடுமான வரைக்கும் என்டிஏல இருக்கிற யாரும் பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிமுக கூட்டணியில் இருக்கிறவங்களும் பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்க ரெண்டே கட்சி தான், ஒன்று விஜயகாந்த் தேமுதிக, இன்னொன்று வந்து எஸ்டிபிஐ.
தேமுதிகவும் உறுதிப்படுத்தல, எஸ்டிபிஐயும் ஆமா,
எஸ்டிபிஐ வெளியே போயிட்டு வந்துட்டாங்க. எஸ்டிபிஐனால உங்களுக்கு நன்மையும் கிடையாது, தீமையும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து எந்த வாக்கு சதவீதமும் கிடையாது, உங்களுக்கு அனுகூலத்தை கூட்டுறதுக்கும் வாய்ப்பு கிடையாது, இல்லை வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கும் எந்த வாக்கு அவங்க இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைனாலும் ஒண்ணுதாங்கிற. அதனால அவங்க வெளியே போறதை பத்தி கவலையே இல்லை. தேமுதிக வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் மாநாட்டில் சொல்றோம், ஜனவரி மாநாடு முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றேன்னு இருக்காங்க. அவங்க எங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்க போகுது சொல்லுங்க? ரொம்ப சிரமம். அப்ப இன்னைக்கு வந்து இப்ப இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் வந்து இப்ப மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் இப்ப சுற்றுப்பயணம் போயிட்டு வர்றதுல வந்து அந்த கூட்டமெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருக்கு. கட்சிக்காரங்க எப்படி இருந்தாலும் கூட்டத்தை கூட்டுவாங்கன்னே கூட வச்சுக்கோங்க. ஆனா இன்னைக்கு தேதி வரைக்கும் வேற எந்த கட்சி கூட்டணியும் இல்லை. அங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்கள் சுத்தி இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அப்படியே இருந்தாலும் கொடிகடியெல்லாம் இருக்கணும், அந்த மாதிரிலாம் தெரியல. அப்போ இன்னைக்கு இருக்கிற கூட்டத்தை பார்க்கும்போது ஒன்னா அது வெறும் அதிமுகவுடைய கூட்டமா இருக்கணும், இல்ல அதிமுக பிளஸ் பாரதிய ஜனதா கூட்டமா இருக்கணும். வேற எந்த கட்சிக்காரங்களும் அங்க வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தாவே அந்த கூட்டமெல்லாம் வந்து பிரமிப்பான கூட்டம். அதே மாதிரி யாருமே எதிர்பார்க்காத கூட்டம். இன்னைக்கு திமுகவே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, ஐயோ எடப்பாடிக்கு இவ்வளவு தூரம் இந்த அளவுக்கு வந்து கூட்டம் கூடியுமான. அதே மாதிரி அவருடைய பேச்சும் வந்து ரொம்ப அக்ரெசிவா ஏறி அடிக்கிறார். அவர் அவருக்கு வச்ச விமர்சனத்துக்கு எல்லாமே பதில் கொடுக்குறாரு. அந்த காலையில ஸ்டாலின் ஒன்று பேசினாருன்னா சாயந்தரத்துக்கு சுட சுட கொடுத்துட்றாரு, சுட சுட தோசை கொடுக்குற மாதிரி பட்டு பட்டு பட்டுன்னு அடிச்சுட்டு போறாரு. ஸ்டாலினை திருப்பி பேச முடியாத அளவுக்கு பண்ணிடுறாரு. ஸோ அந்த அளவுக்கு போகும்போது அவங்க மக்களுடைய அலையை பார்ப்பாங்க இல்லையா? ஒவ்வொரு கட்சியும் இதை பார்க்கும். வெயிட் அண்ட் வாட்ச் கேம்ல இருக்கிறவங்க பூராமே எப்படி போகுது, எந்த பக்கம் காய் நகருதுன்னு பார்ப்பாங்க. அப்போ எந்த பக்கம் வந்து அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கோ அந்த பக்கம் போகலான்னு நினைப்பாங்க. இப்போ அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வாய்ப்புகள் அதிகமாக, அலைகள் அதிகமாக அதிகமாக இவங்களுக்கு வேற வாய்ப்பே இல்லை, போயிடுவாங்க. அப்படியே இல்லைன்னா கூட இன்னைக்கு திமுக பக்கம் தேமுதிக போக முடியுமா?
இல்லை டிடிவி போக முடியுமா? ஓபிஎஸ் போக முடியுமா? அன்புமணி ராமதாஸ் போவாரா? யார் போவாங்க? அங்க இருக்கிறவங்களுக்கே சீட்டு கொடுக்க முடியாம இங்க இப்ப இன்னைக்கு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கிற பிரச்சனையை விட உள்கட்சி பிரச்சனை, கூட்டணி பிரச்சனை திமுக கொழுந்து விட்டு எரியுது. அது இந்த காமராஜர் ஐயா அவர்களை பத்தி அவங்க பேசினதுக்கு அப்புறம் தீப்பந்த மாட்டம் எரியுது. அங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்களாம் மீடியால வந்து பொழந்து கட்டுறாங்க. எங்களுக்கு மந்திரி சபையில இருந்தாதான் நாங்க உள்ள இருப்போம், உனிமேலும் உங்களுக்கு வந்து பல்லக்கு தூக்குறதுக்கு நாங்க ரெடியா இல்லை, இல்லையா எதிர்கட்சியா இருக்கிறதுக்கு இருந்துட்டு போங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எங்களை நம்பிதான் திமுக, திமுகவை நம்பி நாங்க இல்லை. ஏன்னா இழக்கிறதுக்கு காங்கிரஸ் கிட்ட எதுவுமே கிடையாது. காங்கிரஸ் தமிழ்நாட்டில் இழக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா? திமுகக்கு எல்லாமே இருக்கு அவங்க இழக்கிறதுக்கு. அப்போ காங்கிரஸ்க்கு திமுக வேணுமா, திமுகவுக்கு காங்கிரஸ் வேணுமா? அப்ப திமுகவுக்கு தான் இன்னைக்கு கூட்டணி கட்சி வேணும். முதல்ல மாதிரி வந்து பிஜேபி பிஜேபின்னு பூச்சாண்டி எல்லாம் காமிக்க முடியாது. பிஜேபி உள்ளார வந்தா யாருக்கு பாதிப்பு? எங்களுக்கா பாதிப்பு? கூட்டணி கட்சிக்கா பாதிப்பு? முத பாதிப்பு யாரு? உனக்கு, திமுகக்கு. நீங்க தான் ஆட்சியில் இருந்தீங்க, நாங்க கூட்டணியில தான் இருந்தோம். அப்ப நீங்க தான் உங்க பையனை அடுத்த முதல்வர் ஆக்கணும்னு இருக்கிறீங்க. இன்னைக்கு துணை முதலமைச்சர் தான் வந்து கர்நாடகா ஹைகோர்ட்ல ஜாமீன் வாங்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. அந்த சனாதன பிரச்சனைக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஏகப்பட்ட ஊழல் இருக்குது. அப்ப பாரதிய ஜனதா உள்ள வந்தா யாருக்கு பாதிப்பு? கூட்டணி கட்சிக்கா? காங்கிரஸுக்கு பிரச்சனையா? திருமாவளவனுக்கு பிரச்சனையா? கம்யூனிஸ்டுகளுக்கு பிரச்சனையா? இல்ல வேல்முருகன் அவர்களுக்கு பிரச்சனையா? திமுகவுக்கு பிரச்சனை. அப்ப உங்களுக்கு தான் நாங்க தேவைன்றாங்க அவங்க. வெளிப்படையா ஏறி அடிக்கிறாங்க இப்போ. அப்போ அதனாலதான் இப்ப திமுக ஒரு நாலஞ்சு நாள் அடக்கி வாசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல இப்ப பெருசா இவங்க என்னென்ன பிரச்சனை எல்லாம் அதிமுக கூட்டத்தை பார்த்து சொல்லிட்டு இருந்தாங்களோ அது பூரா இங்க இப்ப கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்குது. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இப்ப மற்ற கட்சிகள் வந்து அங்க போச்சுன்னா ஏற்கனவே இருக்கிற கட்சியவே அவங்களால அகாமடேட் பண்ண முடியாம இருக்காங்க. அப்ப அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா இப்ப வெயிட் அண்ட் வாட்ச்ல இருக்கிறவங்க வந்து ஒன்னா சீமான் பக்கம் போகணும், இல்லைன்னா விஜய் பக்கம் போகணும், இல்லைன்னா ஏடிஎம்கே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி போகணும். அப்ப இதுல எங்க வாய்ப்பு வெற்றி? அப்ப கூட்டணி கட்சிக்காரங்க பூரா என்ன பார்ப்பாங்க, ஏ எங்க போய் நம்ம கூட்டணி சேர்ந்தா நமக்கு சீட்டு நிற்க முடியும், அதே மாதிரி எங்க ஜெயிக்க முடியும், எம்எல்ஏ ஆக முடியும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ஏடிஎம்கே பிஜேபியினுடைய கூட்டணி அட்வான்டேஜா இருந்தால் அங்கதான் போய் சேருவாங்க. ஸோ அவங்களுக்கு வேற ஆப்ஷன்ஸ் இல்லை.
அதே நேரத்துல என்னதான் எடப்பாடி பழனிசாமி இந்த ஒரு இடத்துக்கு நகர்ந்து வந்தாலும் அது மக்கள் மத்தியிலையும் தொண்டர்களுக்குள்ளேயும் அந்த ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துமா? டிடிவி தினகரன் அவருக்கு அமைப்பை தொடங்கினதுல இருந்தே எடப்பாடி பழனிசாமியை துரோகின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, அதிமுகவை கைப்பற்றுவோம்னு சொல்றாரு. திடீர்னு இன்னைக்கு ஒரு எலெக்ஷன்ல வந்து ரெண்டு பேரும் ஒரே மேடையில நிக்க போறாங்க, ஒரே கூட்டணி, இவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை சிஎம் கேண்டிடேட்டா ஏத்துக்கிறாரு அப்படின்னா மக்கள் கன்வின்ஸ் ஆவாங்களா, இல்ல இது ஒரு பொருந்தா கூட்டணியா இருக்குமா?
மக்கள் இதையெல்லாம் பார்க்குற மாதிரி இருந்தால் எந்த கட்சிக்கும் ஓட்டு போட முடியாது ஜெய். அதாவது இங்கே வந்து மறதி தேசிய வியாதி ஒன்று, ரெண்டாவது அவங்களுக்கு ஸ்டாண்டர்ட் டைலாக் இருக்குது, அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது, டெம்ப்ளேட் இருக்கு.
ஒரு டெம்ப்ளேட் வச்சிருக்காங்க எல்லாம்.
அதனால வந்து அது they will use it as a scape. இதுக்கு இப்போ நான் கேட்குறேன், இன்னைக்கு திமுக கட்சியை யார் எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி? எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, யாரை எதிர்த்து ஆரம்பிச்சது?
காங்கிரஸ்
காங்கிரஸ் எதிர்த்து ஆரம்பிச்சது. இன்னைக்கு காங்கிரஸ் எங்க இருக்குது கூட்டணியில்? யார் கூட்டணியில் இருக்காங்க? இப்போ கலைஞர் அவர்கள் வந்து காமராஜர் அவர்கள் மேல வச்ச விமர்சனங்களை எல்லாம் காங்கிரஸ்காரங்க திருப்பி அந்த டேப்பையோ வீடியோ எல்லாம் போட்டு பார்த்தாங்கன்னா ஒரு செகண்ட் அந்த கூடாரத்துல உட்கார முடியுமா காங்கிரஸ் கட்சிக்காரங்கனால? ஒரு செகண்ட். இன்னைக்கு வந்து காமராஜர் பேசினோடனே கொதித்து எழுறாங்க, ரைட்டு. பட் ஆனா அவங்களுக்கெல்லாம் தெரியாதா? இந்த புது கட்சியா காங்கிரஸ்? இல்லை இல்லை எல்லாம் புதுசா ஆளுங்க, யாருக்கும் பழைய ஹிஸ்டரி தெரியாதுங்கிறதுக்கு என்ன டிவி கேவா புதுசா மெம்பர்ஷிப் ஆயிருக்காங்களா? ஒரு வருஷம் தான் அந்த கட்சியினுடைய வரலாறு தெரியுமா? காங்கிரஸ் எவ்வளவு பெரிய இயக்கம், எவ்வளவு பெரிய பாரம்பரியமான கட்சி, அதுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன அவர் பேசினாருங்கிறது தெரியாதா? அப்ப அதை மீறி தானே கூட்டணி வச்சிருக்கிறீங்க அங்க. அதே மாதிரி இன்னைக்கு காங்கிரஸ் பிஜே இது திமுக வந்து பாரதிய ஜனதா கூட கூட்டு வைக்கலையா? பாரதிய ஜனதா போட்ட பந்தியில சாப்பிட்டு தானே வந்தீங்க, அங்கேயும் மந்திரி பதவியில் இருந்தீங்கல்ல. நாளைக்கும் இருப்பாங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கங்க. இன்னைக்கு எங்கேயாவது வந்து நம்மளுடைய நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடு ஏதோ ஒரு சிக்கலாச்சுன்னா ஆபத் பாண்டவன் வந்து டிஎம்கே தான். இன்னைக்கு நோட் பண்ணி வச்சுங்க டேட்டை போட்டு. அதனால இதெல்லாம் வந்து அரசியல்ல வந்து எங்க ஒரு இது ஒரு படம் கூட வந்து யாருக்கும் வெட்கம் இல்லைன்னு, அதுதான் எங்க எல்லாத்துக்கும் பொருந்தும். அப்படியெல்லாம் வந்து கிளியரா இருக்கிற மாதிரி இருந்தா ஏன் நம்மளுடைய நாடும் அரசியலும் இப்படி இருக்கு? ஸோ அதனால இதெல்லாம் ஈஸியாக கடந்து போயிடுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை அவங்களுக்கு.
இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணியில இந்த முதலமைச்சர் வேட்பாளர் அதோடு சேர்த்து கூட்டணி ஆட்சியா இல்ல அதிமுகவுடைய தனித்த ஆட்சியா அப்படிங்கிற கேள்வியில் தினமும் விவாதிக்க வேண்டிய ஒரு சூழல்ல தான் பாஜக உருவாக்கிக்கிட்டே இருக்கு. இது எலெக்ஷன் டைம்ல ஏடிஎம்கேக்கு ஏதாவது சிக்கலை உண்டாக்குமா அவங்க அமைதியா போறதுனால?
இது இல்லை அமைதியாக போகல. அதை தான் இப்போ இன்னைக்கு என்னன்னா, அமித்ஷா இங்கே வரும்போது ஏப்ரல் பதினொன்றாம் தேதி தெளிவாக சொல்றாரு. எப்படி வந்து அவர் மோடியோட ஈக்குவேட் பண்றாரு எடப்பாடியை. என்டிஏக்கு இந்தியாவுக்கு மோடி தலைவர், தமிழ்நாட்டில் எடப்பாடி தலைவருங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் எடப்பாடி தான் என்டிஏனுடைய தலைவருங்கிறது ரெண்டு மூணு தடவை ரிப்பீட் பண்றாரு அந்த மீட்டிங்ல. அவர் தான் முதல்வர் வேட்பாளர், நீங்க வந்து ஜெயிச்சு.
இல்ல, ஆனா அதுக்கப்புறம் அவர் கொடுத்த இன்டர்வியூஸ்ல
ஆமா, அதை நான் சொல்ல வரேன். நான் அதே மீட்டிங்ல என்ன சொல்றாரு, பத்திரிகையாளர் கேட்கறாங்க, நீங்க ஜெயிச்சு எம்எல்ஏக்கள் ஆனீங்கன்னா மந்திரி சபையில இருப்பீங்களான்னு இதே கேள்வியே வைக்கிறாங்க. அதுக்கு அவர் தெளிவா சொல்றாரு, திமுகவுக்கு வந்து தீனி போறதுக்கு நாங்க ரெடியா இல்லை, நாங்க இது எல்லாமே வந்து தேர்தலுக்கு அப்புறம் பேச வேண்டிய பேச்சுங்கிறார். இது நியாயமான வார்த்தை. காமன் மினிமம் ப்ரோக்ராம் சொல்றாங்க, அது என்ன ஏதுங்கிறது பூரா திரைக்கு பின்னாடி பேச வேண்டியது. ஆனா இதே வந்து அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கு வந்து பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாரு, கேள்வியை கேட்கும்போது ஒரே வார்த்தையில எஸ்ன்னு சொல்றாரு. அதுக்கு மேல அதுக்கு உண்டான கிளாரிபிகேஷனோ டீட்டெயிலிங்கோ எதுவுமே இல்லை. நீங்க ஆட்சியில உட்காருவீங்களாங்கிற எஸ் அப்படின்ட்டு போயிடுறாரு. இது சொல்லலைன்னா தான் அமித்ஷா வந்து அந்த கட்சியில இருக்கிறதுக்கு தகுதியானவரான்னு நம்ம யோசிக்கணும். எந்த ஒரு கட்சிக்கும் அந்தந்த இடத்துல வாய்ப்பு கிடைக்கிறது பூரா அவங்க ஏதாவது ஸ்கோர் பண்ண முடியாதா, ஏதாவது அதாவது இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்கறாங்க பாருங்க, அந்த மாதிரி எல்லா கட்சிகளையுமே ஒரு வாய்ப்பை எதிர்பார்க்கும். எல்லா கட்சிக்கும் அவங்கவுங்கள வளர்த்தலாங்கிறதுக்கு தான். அப்ப இந்த மாதிரி சொல்லும் போது தான் என்ன பண்றாரு, அண்ணாமலை ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்கிறார். நான் சொல்லல, எங்க தலைவர் சொல்லிட்டாரு பாத்தீங்களா, நாங்க தலைவர் சொல்றதை நான் பேசுறேன்னு சொல்லிட்டு இவருடைய ஐடியாவை பூராமே இவர் சொல்லணும்னு சொல்றது பூரா சொல்லிட்டு பாலத்துக்கு கேட்க பாருங்க, அமித்ஷா சொன்னது தானே நாங்க பேச முடியுங்கிறார். அடுத்த நாளே எடப்பாடி பேசுறாரு. ஸ்டாலின் ஐயா கேட்கிறாரு, திடீர்னு சட்டசபையில இருந்து திடீர்னு எந்திரிச்சு ஏங்க நீங்க பாரதிய ஜனதா கூட நான் எதையோ பேச எந்திரிப்பாருன்னு பார்த்தா என்னை பார்த்து திடீர்னு ஏன் பாரதிய ஜனதா கூட கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு அப்படின்றாரு. அதை அவர் சினிமைப்படுத்துறதுக்காக கேட்கிறாரு. பாரதிய ஜனதா வந்து மிரட்டிருச்சு, அவரை மண்டி போட வச்சிருச்சு, மிரட்டி கூட்டணி போட வச்சுட்டாங்கன்னு திமுக கிளப்பிட்டு இருந்தாங்க அப்ப வரைக்கும். அப்ப அவர் சொல்றாரு, நான் யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை, எனக்கு கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம். யாரு கூட கூட்டணி வைக்கணும் யாரு கூட கூட்டணி வைக்கக்கூடாதுங்கிறது எங்களுடைய முடிவுங்க, நீங்க ஏங்க ஸ்டாலின் அதை கேட்குறீங்கன்றார். ஸோ இந்த மாதிரி பேச்சை வந்து தொண்டர்கள் ரசிப்பாங்க. அடுத்ததான் அவரே சொல்றாரு, அவங்க வந்து பாரதிய ஜனதா வந்து திமுகவை வந்து ஸ்வீகரிக்க பாக்குது, ஆட்சியில பங்கு கேட்குறாங்க, இதெல்லாம் வந்து அவங்களை மிரட்டிடுவாங்கன்னு சொல்லும்போது நாங்க ஒன்றும் ஏமாளி இல்லை ஸ்டாலின் அப்படிங்கிறார். அப்போ இது எவ்வளவு பெரிய வினையாற்றல் பண்றாருன்னு பாருங்க. இது வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு முதல் பதில். நீங்க இந்த மாதிரி விமர்சனம் பண்ற அளவுக்கு கிடையாது. நீங்க முதல்ல உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மற்ற கட்சியெல்லாம் கேட்கறீங்களா, அங்க கவனிங்க, நாங்க இதை பாத்துக்கிறோம், நாங்க ஒன்றும் ஏமாளி கிடையாதுங்கிறார். அடுத்தது இந்த பதில் வந்து பாரதிய ஜனதாவுக்கும் போய் சேரும். என்ன காரணம்னா, நீங்க ஒரு கூட்டணின்னு வரும்போது இது எல்லாமே நடக்கும் ஜி, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வரும். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, ஜென்ரலாவே கூட்டணி எத்தனை காலத்துக்கு முன்னாடி அமைப்பாங்க?
ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி
ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி. இந்த கூட்டணி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. காரணம் என்னன்னா, இதெல்லாம் நடக்குங்கிறது இரண்டு கட்சிகளுக்குமே தெரியும். ஏன்னா அது வரைக்கும் நீங்க எதிரும் புதிரமா இருந்தவங்க அதிமுகவும் பாரதிய ஜனதாவும். திமுக அடிக்கிறத கூட விட்டுட்டாங்க ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார அந்த போட்டா போட்டி இருந்தபோது இந்த ரெண்டு கட்சியும் கல தலைவர்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நம்ம நாலு மாசத்துக்கு முன்னாடியோ அஞ்சு மாசத்துக்கு முன்னாடியோ கூட்டணி சேர்ந்துடலாம், ஆனா தொண்டர்கள் ஒண்ணு சேருவாங்களான்னா காலம் பத்தாது.
ஆனாலும் இப்ப நடக்கிற இந்த விஷயங்களை பார்க்கும்போது எப்படி சார் தொண்டர்கள் ஒன்னா சேருவாங்க?
அதுதான் சொல்ல வரேன். இப்போ இப்போ நார்மலாகவே ஒரு கார்பரேட்ல வந்து ஒரு டீம் பில்டிங்னு சொல்லுவோம். இந்த டீம் பில்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா மூணு வார்த்தை முக்கியமாக யூஸ் பண்ணுவாங்க. ஃபார்மிங், டீமை ஃபார்ம் பண்ணுறது. அந்த மாதிரி வித்தியாசமான ஆட்கள் டீமுக்கு வரும்போதே என்ன ஆகும்னா ஸ்ட்ராமிங் ஆகும், புயல்கள் கிளம்பும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க, ஒவ்வொரு சிந்தனையில் இருப்பாங்க, ஒவ்வொரு பேக்ரவுண்ட்லேருந்து வருவாங்க, ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வரும்போது அந்த டீமுக்குள்ளார இப்போ நீங்கள் ஒரு கார்பரேட் டீமுங்கிறது என்ன, ஒரு அஞ்சு பேர், பத்து பேர், பதினஞ்சு பேர், இருபது பேர். அப்போ ஸ்ட்ராமிங் நடக்கும். அந்த ஸ்ட்ராமிங்கை நீங்கள் அட்ரஸ் பண்ணி பண்ணி நாமிங் நடக்கும். ஃபார்மிங், ஸ்ட்ராமிங், நாமிங், இந்த மூணு ஸ்டேஜையும் கிராஸ் பண்ணாதான் ஒரு ஏபிள் டீமை, ஸ்ட்ராங் டீமாக உங்களால் வந்து ஃபார்ம் பண்ண முடியும். எந்த டீம், எந்த ஒரு டீம் ஃபார்மேஷனும் இந்த மூணு ஸ்டேஜை கிராஸ் பண்ணாமல் வரவே முடியாது. இது சாதாரண ஒரு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய டீமுக்கு ரெண்டு அரசியல் கட்சிகள் சேரும்போது எவ்வளோ லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, ஏகப்பட்ட பிணக்குகள், பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு இவங்களுக்கு அதீதமான காலம் தேவைப்படுதுங்கிறனால தான் இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட்டணி அனௌன்ஸ் பண்றாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் ஸ்ட்ராமிங் வருங்கிறத அவங்களுக்கு எதிர்பார்த்தது தான். இது ஒண்ணு எனக்கு வந்து வியப்பே இல்லை, இதெல்லாம் நானே எதிர்பார்த்ததான். ஏன் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு கூட்டணி அமைக்கிறாங்கன்னா காரண காரியம் இல்லாம பண்ண மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் இந்த மாதிரி ஸ்ட்ராமிங் வருது, இந்த மாதிரிலாம். ஏன்னா இப்போ நம்மளே ஒரு வீட்டிலே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு அப்பா, ஒய்ஃபு, பசங்க ரெண்டு பேர், இல்லை அம்மா அப்பா அங்கே இருந்தாங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளார நீங்கள் வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்குள்ளார ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட முடியுமா? ஒரு கல்யாணம் ஆகி ஒரு மருமக வராங்க, ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருமா மூணு மாசத்துல? ஒரு புது சம்பந்தி கிடைக்கிறாரு, சம்பந்தி சம்பந்திங்கள் எல்லாம் பேசி ரெண்டு குடும்பமும் அட்ஜஸ்ட் ஆகி எல்லாம் சூப்பர்னு கை கோத்துக்கிற அளவுக்கு ஒரு மூணு மாசத்துல வந்துருமா? ஆரம்பத்துல நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். அப்போ போக போக நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய அதான் நான் சொல்றேன், அந்த ஸ்ட்ராமிங் நடக்கும். அப்போ அதையெல்லாம் அட்ரஸ் பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்ட்ராங் ஆயிரும், ஃபேமிலியினுடைய பாண்டிங் வெரி ஸ்ட்ராங் ஆயிரும். அப்போ இது வந்து குடும்பத்திலேயே இது நடக்கக்கூடியது. நம்ம ஒவ்வொருத்தரும் பார்க்கக்கூடிய நேர்கள் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இந்த உதாரணத்தை வந்து அவங்களால வந்து ஈக்குவேட் பண்ணிக்க முடியும், ரெசனேட் பண்ணிக்க முடியும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இது கட்சியில யோசிச்சு பாருங்க, எல்லா கட்சிக்கும் ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். குடும்பம்னா கூட ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனா இங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஒவ்வொரு கட்சிக்கும். அந்த மாதிரி ஒரு வெஸ்டட் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல்ஸ் வரும்போது டெஃபினட்டா இந்த மாதிரி ஸ்டாமிங் வரும். பட் அந்த ரெண்டு கட்சியும் அதை புரிஞ்சிருக்காங்க, தெரிஞ்சிருக்காங்க, அதை ப்ராப்பரா அட்ரஸ் பண்றாங்க. இப்போ அதனாலதான் இன்னைக்கு எடப்பாடி அந்த அளவுக்கு ஏறி பேசினதுக்கு அப்புறம் கூட அவரு வந்து தலைவர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. யாரு? பிஜேபியினுடைய நயினார் நாகேந்திரனும் எடப்பாடியார் அவர்களும் அடுத்த நாளே பேசிட்டு, இல்லை நான் பேசின கான்டாக்ட்ஸ் எதுக்காக நான் பேசினங்கிறது அவரும் கிளாரிபிகேஷன் கொடுத்துறாரு, இவங்களும் கொடுத்துட்றாங்க.
edappadi palanisamy.
அதுக்கப்புறம் அண்ணாமலை பேசுறாரு, இல்லை இது எங்க நயினார் நாகேந்திரன் எங்க தலைவரே சொல்லிட்டாரு. அதுக்கு முந்தின நாள் எகர்றாரு.
ஆமா,
அமித்ஷா என்ன சொன்னார் தெரியுங்களா? அவர் சொன்னதுதானங்க நாங்க ஒரு கட்சி தலைவரா பேச முடியுங்கும் போது ரொம்ப காட்டமா பேசுறாரு, ரொம்ப ஆவேசமா பேசினாரு.
ஆவேசமா பேசினாரு.
அடுத்த நாள் இது எவ்வளவு ஏறி அடிச்சிருக்காரு எடப்பாடி. அதுக்கப்புறமும் பாத்தீங்கன்னா அதே அண்ணாமலை அவ்வளவு அக்ரெசிவா பேசக்கூடியவர், அந்த இடத்துல அக்ரெசிவ்னஸ் கிடையாது. அவர் சைலண்டா இல்லைங்க எங்க தலைவர்கிட்ட கூப்பிட்டு பேசிட்டாங்க, அது என்ன இதுங்கிறதெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறார். இதுதான் நாமிங். ஸ்டாமிங் வரும், உடனே இந்த மாதிரி நாமிங் நடக்கும். இது போக போக இந்த ரெண்டு கட்சியும் வந்து ஒரு ரொம்ப ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வருவாங்க. அது வந்து ஒரு கால கட்டத்தில் வந்துடும். ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங் பாண்டிங் வந்துடும். So they will sail together with a great vigour and vitality. அப்படி தான் நான் பார்க்குறேன். அது வந்து மற்ற கூட்டணியும் வந்து அவங்க பக்கம் இழுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும்.
Thank you sir.
நன்றி ஜெய்.